இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடன் தொடர்புடைய நான்கு இலங்கையர்களும் இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதலை நடத்துவதற்கு தயாராகியிருந்தமை அந்த நாட்டு அதிகாரிகளால் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
குறித்த நால்வரும் இலங்கையில் வசித்த பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் இருவர் கொழும்பில் வசித்ததாகவும் இலங்கையின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடன் தொடர்புடைய நான்கு இலங்கையர்கள் நேற்று முன்தினம் இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் வைத்து குஜராத் பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக கிடைக்கப்பெற்ற உளவுத்துறை தகவலுக்கு அமைய குறித்த நான்கு இலங்கையர்களும் கைது செய்யப்பட்டனர். குறித்த சந்தேக நபர்கள் நால்வரும் சென்னையில் இருந்து அகமதாபாத்திற்கு சென்றுள்ளதுடன் இந்தியாவின் தென்பகுதியில் இருந்து சென்ற பயணிகளின் பட்டியலுக்கு அமைய அவர்களை அடையாளம் காண முடிந்ததாக இந்திய பாதுகாப்புத் துறையினர் தெரிவித்துள்ளனர். அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கு இலங்கை அரசு உதவியதாக குஜராத் போலீஸ் பிரதானி தெரிவித்துள்ளார். தற்போது குறித்த நால்வரும் பாகிஸ்தானில் உள்ள அபு என்ற நபருடன் சமூக வலைதளங்கள் மூலம் நெருங்கிய தொடர்பினை பேணியமை தெரியவந்துள்ளது. தாக்குதல் நடத்துவதற்காக அபு என்பவர் குறித்த நால்வரையும் ஊக்குவித்துள்ளார். இதன்படி தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்த அவர்கள் சம்மதித்துள்ளதுடன் அவர்களுக்கு இலங்கை பணத்தில் நான்கு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக குஜராத் காவல்துறையின் பிரதானி தெரிவித்துள்ளார். சந்தேக நபர்களின் கையடக்க தொலைபேசிகளில் இருந்து பெறப்பட்ட தகவல்களுக்கு அமைய மூன்று துப்பாக்கிகள் மற்றும் இருபது குண்டுகள் என்பன மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீஸ் அதிகாரி சுனில் ஜோஷி கூறுகையில், குறித்த நபர்களிடம் நடத்திய விசாரணையில் எந்த இடத்தில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்த திட்டமிட்டு உள்ளனர் என்று கூற மறுத்துவிட்டனர். இருப்பினும் தாக்குதல் நடத்தும் இடம், நேரம் பற்றியும் நாசவேலிக்கான வெடிபொருட்கள் கிடைக்கும் இடம் குறித்தும் பாகிஸ்தானில் இருந்து அபு என்ற நபர் தெரிவிப்பார். அவரது உத்தரவுக்காக காத்திருந்ததாக வாக்குமூலம் அளித்தனர். கைதான நான்கு பேருக்கும் பதினான்கு நாட்கள் போலீஸ் விளக்கமறியல் அளிக்கப்பட்டு உள்ளது. சிக்கிய செல்போன்களில் உள்ள தகவல்களை சேகரித்து வருகிறோம். பிடிபட்டவர்களுடன் தொடர்பில் உள்ளவர்களிடமும் விசாரிக்கப்படும் என்றார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.